காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இப்போ உங்களுடைய எடை எவ்வளோ இருக்கு? நீங்கள் தொடங்கி எத்தனை நாள், 6 மாதம் ஆச்சா?
அதான் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்களா ஐயா, நீங்கள் எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து.
சரி சரி. இப்போ ஓரளவுக்கு நீங்கள் இந்த உடல் தத்துவத்தை புரிஞ்சிருக்கிறீங்க. பசி தாகம் கட்டுப்பாட்டில் இருக்கு இல்லையா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
சக்கரை நோயை வந்து பல முறை சோதனை பண்ணி பார்த்துட்டீங்க இல்லையா?
ஆமாங்க ஐயா, பல முறை சோதனை பண்ணி பார்த்து சர்க்கரை நோய் இல்லாமல் அருமையாக இன்னைக்கு ரம்மியமாக சூப்பராக இருக்கு ஐயா.
அதாவது சக்கரை நோய் மொத்த எடை எவ்வளோ குறைஞ்சிருக்கிறீங்க?
உடல் உபாதையிலேருந்து விடுபட்டாச்சுங்க.
இது எடை வந்து எவ்வளோ கழிஞ்சுது?
20 கிலோ கழிஞ்சிருக்குங்க ஐயா.
அருமை அருமை. இப்போ வந்து இப்போ நீர் பயிற்சி இப்போ 2 நாளாக நீர் பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க, காற்றுல வாழ்றீங்க இல்லையா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, உண்மைங்க ஐயா. 2 நாளாவே வந்து திட ஆகாரம் கிடையாது, திரவ ஆகாரமும் கிடையாது, காட்டில் மட்டும் ஓடிட்டு இருக்கு ஐயா. 48 மணி நேரம் வெற்றிகரமாக முடிஞ்சு போயிட்டு இருக்கு ஐயா.
ம். சரி, கடுமையான வேலை செய்யறப்போ நீங்க கடுமையான போறீங்க உடல் உழைப்பு நீங்க மம்முட்டி கடப்பாரை எதுவும் எடுக்கல. சரி, மம்முட்டி கடப்பாரையோ கடுமையாக எடுக்கல, நிழல் நின்று கவனிச்சிட்டு இருக்கிறீங்க இல்லையா? இந்த நேரத்திலையும் உடல் பயன்படுத்தி இப்ப நீங்க அலையிறீங்க, போறீங்க, வர்றீங்க.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
இந்த நேரத்துல உங்களுக்கு தெரியாமையே உடல் வந்து தண்ணியை வெளியேற்றிக்கிட்டே இருக்கும் உடம்பு.
ஆமாங்க. ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அதுக்கு நீங்க என்ன தண்ணியா இருந்தே ஆகணும். அதுக்கு நீ என்ன பண்ணணும்?
தண்ணி அருந்தி ஆகணும்.
உடல் அவ்வப்போது பயன்படுத்தி வருகின்ற, இப்ப சுத்தமான நிலையில் உடல் அவ்வப்போது பயன்படுத்தி வருகின்ற நீரை மட்டும் கொடுத்து, புரியுதா? நீரை மட்டும் கொடுத்து, நீரை மட்டும் கொடுத்து வந்து நீங்க உபவாசம் இருந்தால் நீங்க என்ன பண்ணுங்க, மேன்மை நிலைக்கு அடையலாம்.
ஆமாங்க ஐயா.
அப்ப நீரை அருந்தாம ஊரை சுத்திட்டு இருந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க.
ஓகேங்க ஐயா. ஓகேங்க ஐயா.
நீங்க போறது உடல்ல உங்க தொழில், அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நீ நன்கு சுத்தமானது பிறகு இந்த உடலுக்கு நீங்கள் நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் இந்த உணவு பாதையில் எந்த அழுக்கும் இல்லாத பொழுது, உணவு பாதையில் சுத்தமாகி எந்த அழுக்கும் இல்லாத பொழுது காத்தலுக்கு நைட்ரஜனை அது புரோட்டீனாக மாற்றிக்கொண்டு சக்தி குறையாம பார்த்துக்கு.
ஓகேங்க ஐயா.
ஆனால்
ஆமாங்க ஐயா. ஓகேங்க.
உடம்பு அவ்வப்பொழுது பயன்படுத்துகின்ற நீரை மட்டும் கொடுத்து வந்தால் நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வெட்ட வெளி ரீதியாக மேன்மை அடைவீங்க. இந்த வெட்ட வெளிக்கு தான் ஆன்மான்னு பேரு. என்னது?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, உண்மைங்க ஐயா.
ஆன்மாங்கிறது ஒரு புடலங்காயும் கிடையாது. ஆன்மான பெரிய வெளி, சுத்த வெளின்னு அர்த்தம். என்னது?
ஆமாங்க ஐயா. ஆன்மானா நீங்கள் சொன்ன மாதிரி வெற்றிடம் தான் ஐயா ஆன்மா. அதனால எங்கேயும் நிறைந்திருக்கு, வெற்றிடத்தில் அனைத்திலும் நிறைந்திருக்கு.
அந்த வெற்றிட நம்ம உடம்பே ஆன்மாதான். நம்ம உடம்பு பூரா வெற்றிடம் தான். தொண்ணூத்தி அறிவியல் அறிவியல் அடிப்படையில் நம் உடலானது 99.99% வெற்றிடம் தான் என்று அறிவியல் சொல்லுகிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். உண்மை அதாங்க ஐயா, நிஜம் ஐயா. ஆன்மா இது என்னது, சாரிங்க ஐயா, ஆன்மீகமாக தான் ஐயா உண்மையை உண்மை ரீதியாக பார்க்கும்போது அதாங்க ஐயா உண்மை. அதனால தாங்க ஐயா சித்தர்கள்லாம் இப்படி சாதனை பண்ணியிருக்காங்க.
அதனாலதான் உருவத்தை பத்தி பேசாமல் வெட்ட வெளி பத்தி பேசினாங்க. புரியுதா?
ஆமாங்க ஐயா.
உருவம் பேசினா பைத்தியம் தான் பிடிக்கும். அதனாலதான் உருவத்தை இங்க காட்டவே கூடாது.
ஆமாம் ஆமாம்.
உருவத்தை காட்டாமல் நாம அருவத்தை பத்தி பேசுகிறோம். அதனாலதான் நான் வந்து உருவத்தை போடாது. அது உங்க தொழில் ரீதியாக நீங்க உருவத்தை பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி பயிற்சிக்கு வரும் நீங்க பாடம் எடுக்கிறப்ப உருவத்தை பண்ணாதீங்க, வம்பு வந்து மாட்டிக்கும்.
ஆமாம் ஆமாங்க ஐயா.
புரியுதா? நீங்க வெட்ட வெளியில நெற்றி வந்து பாலாகத்தான் இருக்க வேண்டும்.
ஓகேங்க ஐயா, ஐயா.
பால்னா சுத்தம்னு அர்த்தம். இன்னொரு பால்னா வீணா போற பாலுன்னு அர்த்தம். புரியுதா?
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
உள்ள பாலா இருந்தால் பால்னா பூச்சியம் அர்த்தம். பால்னா பூச்சியம் அர்த்தம் அர்த்தம் இருக்கு. பால்னா கெட்டு போறன்னு அர்த்தம் இருக்குது. பால்னா பூச்சியம் இருக்குது. பால்னா சுத்த வெளின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. புரியுதா? ஆக ஒரு சொல்லுக்கு பல பொருள் இருக்குது.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
அதனால நாம் அதை புரிந்து கொண்டு நாம் என்ன பண்ண, நீட்டலும் அழித்தலும் வேண்டாம், உலகம் பழித்தது ஒழித்து விடு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா உலகம் பழிக்கின்ற உடம்புக்கு கேடு தருகின்ற எல்லா பழக்கத்தையும் விட்டுட்டீங்க அப்படின்னா ஏகம் சுத்தமாக இருக்க வேண்டும்.
ஆமா. ஆமாங்க ஐயா.
உங்களை பார்த்தாவே சுத்த தேகி அப்படின்னு சொல்ற எந்த அடையாளம் வள்ளலார் எந்த அடையாளம் பண்ணவே இல்லை. வள்ளலார்
ஆமாங்க ஐயா.
சித்தர்கள் எந்த பட்டையும் கொட்டையும் போட மாட்டாங்க. எந்த பட்டையும் கொட்டையும்
ஆமாங்க ஐயா.
அது அது அதை புரிந்து கொண்டு நீங்கள் அது அது மாறிக்கணும். அதாவது நீங்கள் ஒரு ஆசிரியரை மாதிரி இருக்கணும். எந்த அடையாளம் இல்லாத ஆசிரியராக இருக்க வேண்டும். என்னது?
அது இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் ஐயா. கண்டிப்பா வந்துருவேன். இப்ப எனக்குள்ள சில பிரச்சனைகள்லாம் இருக்குது.
அது அது வேற.
அதெல்லாம் சரி பண்ண தொழில் ரீதியா அது எனக்கு தேவை.
அதெல்லாம் அதெல்லாம் வேற. பயிற்சிக்கு வரும் பொழுதோ அல்லது நீங்க சொந்தமா காணொளி பண்ணும் பொழுது அப்படி போடுங்க.
Okay, okay.
நீங்க போடுறதெல்லாம் நான் உள்ள போட மாட்டேன். புரியுதா?
Okay, okay, okay.
நீங்க அனுப்புற எந்த வீடியோ இனிமேல் அனுமதிக்க மாட்டேன். புரியுதா?
சரி, ஓகேங்க ஐயா.
ஆசிரியர் சொல்றது கேட்டா கேளுங்க, கேட்காட்டி போங்க, அவ்வளவுதான் விஷயம். விதி ஏன்னா இது இது வந்து இது அறிவியல்.
ஓகே, மிக்க நன்றிங்க ஐயா. ஓகேங்க.
நாம அறிவியல்ல போய் நீங்க வந்து பூசை பண்றீங்க, அதெல்லாம் உங்க சொந்த விஷயம், அது தப்பு. அதெல்லாம் உங்க தொழில் ரீதியா பண்ண அதெல்லாம் சரிதான், அதெல்லாம் சரிதான்.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா. ஓகேங்க ஐயா.
நீங்கள் கையில புத்தகத்தை வச்சுட்டு சித்தர் நூல்களை வைத்துக்கொண்டு அடையாளத்தை போடக்கூடாது.
ஓகேங்க ஐயா.
ஏன்னா அடையாளத்தை போட அந்த மாதிரி அடையாளத்தை எதுவுமே வெட்ட வெளின்னு சொல்லுகின்ற கூட அதை புரிஞ்சுக்கணும். என்னது?
ஆமாங்க ஐயா. அதாங்க ஐயா உண்மை. நீங்க சொல்றதாங்க ஐயா ரகசியம்.
அதை அதை போடு போடாதுன்னு எங்கேயும் சொல்லவே இல்லை. அது போடு போடாதுன்னு எங்கேயும் சொல்லவே இல்லை. நீங்க எங்கேயுமே
ஆமாங்க ஐயா.
நாம தான் வேஷம் போட்டுக்கணும் வயிற்று பொழப்புக்காக. என்னது?
ஆமா, ஜான் வயிற்று பிழைப்புக்காக வேஷம் போட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு மனிதனும் எல்லா உயிரும் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு.
அது ஆமா, அது அதனாலதான் சொல்றேன்.
அதான் உண்மை.
அதுக்குத்தான் நீங்க என்ன பண்றீங்கன்னா உணர்ச்சி வசப்படாம அறிவியல் ரீதியாக நீங்க பேசணும். புரியுதா? அப்படி பேச வந்த உலகம் ஏற்றுப்பேன்.
ஓகேங்க ஐயா. ஓகேங்க ஐயா. ஓகேங்க.
என்னை ஏத்துக்கிற மாதிரினா அடையாளம் இல்லாம இருக்கிறது ஏத்துக்குவான். சும்மா நான் எல்லா பையங்கிட்ட போய் எத்தனை பாத்தீங்க, எத்தனை பேர் வந்திருக்க, எல்லாம் வெளிநாட்டுக்காரங்க தான் எல்லாருமே. இல்லது
ஆமாங்க ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
வெளிநாட்டு வாழ்கின்ற தமிழ், இன்னும் வெளிநாட்டுக்காரன் வரல, வெளிநாட்டில் வாழ்கின்ற தமிழர்கள் இப்பதான் புரிஞ்சுக்கிறாங்க. கேட்கிற பணத்தை கொடுத்துருவாங்க.
ஆமாங்க ஐயா. ஓகேங்க ஐயா.
அதனால நமக்கு இந்த கம்ப்யூட்டர் எனக்கு ஒரு லேப்டாப் ஒருத்தர் வாங்கி கொடுத்துருக்காரு. 30,000 மதிப்புள்ள லேப்டாப் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஓகேங்க ஐயா. ஓகேங்க ஐயா.
எதுக்கு சொல்றேன்னா, எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா சொல்றேன் இருங்க. நான் இப்ப நான் என் மூஞ்சி தெரியுதா?
ஆ, தெரியுதுங்க ஐயா.
இப்பதான் ஆன் பண்ணியிருக்கேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது ஒன்று பொறுமையாக இருக்க வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டும். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இது பொதுவான விஷயம். நீங்க எப்போ உணர்றீங்களோ அப்போ செய்யுங்க. அதனால அதை தான் பார்த்தேன் நான்.
ஓகேங்க ஐயா.
அது வேற, அதாவது அது வேற. அது வெட்ட வெளின்னு வெட்ட வெளியா இருக்கணும். நான் இருக்கிறதுக்கு முயற்சி பண்றேன், அவ்வளவுதான். அப்பதான் நான் ஏற்றுக்கொள்ள முடியும். எனக்கு சரி, நான் சொல்றதை கேட்கிறவங்க தான் நான் ஏற்றுக்கொள்ள முடியும். என்னது?
அது வேணா உண்மைதாங்க ஐயா.
அதே நேரத்துல நீங்க வெங்கடேசனுடைய கலையை கத்துட்டு நீங்க யாருக்கு வேணா சொல்லிக் கொடுங்க, அது உங்க தனிப்பட்ட விஷயம். புரியுதா?
ஓகேங்க ஐயா. ஓகேங்க ஐயா.
நீங்க அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறப்ப நீங்க வேடம் போட்டு சொல்லிக் கொடுக்கல, என்ன வேணா பண்ணலாம், அதெல்லாம் வேற. புரியுதா?
ஓகேங்க ஐயா. ஓகேங்க ஐயா.
நிறைய பட்டையெல்லாம் போட்டுட்டு, நிறைய உடல்ல எங்கும் பட்டையெல்லாம் போட்டுட்டு அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம். ஆனா என்னுடைய காணொலி வரும்பொழுது அனுமதிக்க முடியாது. புரியுதா?
ஓகேங்க ஐயா. மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா.
நீங்க அது உங்க சொந்த இது புத்தகம் என்றது கிடையாது. அந்த கலை மட்டும் நான் சொல்லிக் கொடுத்தேன். புரியுதா?
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
திருக்குறளை சொல்லி கொடுத்தேன், அதோட முடிஞ்சு போச்சு. நீங்க திருக்குறளை யாருக்கு வேணா சொல்லிக் கொடுக்கலாம். அதே மாதிரி தான் இந்த கலை என்றது கிடையாது, புத்தகம் என்றது கிடையாது. புரியுதா?
ஓகேங்க ஐயா. மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா.
அதனால அப்படியே ஒன்றும் தப்பு இல்லை. சரி, இப்போ ஆரோக்கிய அது வந்து இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது உணவு நன்கு நான் படிச்சு காமிச்சிடுறேன். உணவு அந்த 5ஆம் பக்கத்துல 5ஆம் பாடத்தை இடத்துல என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, இது ரொம்ப முக்கியமானது. ஆர்வத்துல செய்யறது என்பது வேறு, நீங்கள் அலையாம வீட்டுல செய்யலாம். இப்போ நீங்க வெயில் அலையிறீங்க, போறீங்க, வர. இப்போ வந்து நீ எப்பவுமே வந்து நீ காற்றுல தான் வாழ்றீங்க. எல்லாரும் காற்றை கூட்டி கழித்து பார்த்தா எல்லாரும் ஆகாய சக்தியிலும் காற்றுல தான் வாழ்றாங்க. ஆனால் நீ அலையிற அதுல ஆனால் அலைய வண்டி ஓட்டுகின்ற பொழுது அந்த வலுவழுப்பு குறையாம பார்த்துக்கணும்.
ஆமாங்க ஐயா. உண்மைங்க.
என்னது உங்களுக்கு பெட்ரோல் என்பது வேறு, சக்கரத்து போடக்கூடிய அந்த எண்ணெய் என்பது வேறு.
ஆமாங்க ஐயா.
சக்கரத்துக்கு போடுற எண்ணெய் போட மறந்துடக்கூடாது.
ஓகேங்க ஐயா. ஓகேங்க ஐயா.
சக்கரத்துக்கு போடு, உங்களுக்கு தான் பெட்ரோல் வந்துருச்சு. பெட்ரோல் எங்கிருந்து வருது? நைட்ரஜன் புரோட்டீனா மாறுது. நைட்ரஜன்
மாறுதுங்க ஐயா. மாறுதுங்க. அது அந்த எச்சில்லாம் வந்து அந்த எச்சில் உமியெல்லாம் வந்து அப்படியே அமிர்தம் மாதிரி சுரந்துட்டு இருக்கு. அதுவே நீரா போயிட்டு இருக்கு.
சுத்தமா அது அதெல்லாம் சுத்தமாயிரு. அதை நீ அப்படியே முழுகிட்டே சுத்தமாயிரு. ரத்தம் சுத்தமாகறப்ப
இனிப்பா இருக்கு. இனிப்பா இருக்குங்க ஐயா. ரொம்ப இனிப்பா இருக்கு.
அதெல்லாம் ரைட்டு. அது நீங்க அதெல்லாம் வந்து இயற்கையாக ஏற்படுகின்ற அந்த வேதியியல் மாற்றம் நிகழ்கிறப்ப சுத்தமாகறப்ப எல்லாமே வந்துடும். புரியுதா? உடம்பு சுத்தமாகறப்ப எல்லாம் வந்துடும்.
ஓகே. தேங்க்யூங்க ஐயா.
அது எல்லாத்துக்கும் ஏற்படுகின்ற பயிற்சி தான். புரியுதா? அப்ப இது உணர்றீங்க நீங்க. நமக்கு தேவையான தண்ணீர் அதே சுரந்துக்குது, தேவையான தண்ணி எடுத்துக்குது.
ஓகேங்க. ஆமா.
ஆனா உங்களுக்கு அறியாமையில், அது உங்களுக்கு தெரியாம தண்ணீரை நீங்க போறது வரையுது இந்த உற்சாகத்தில் இருக்கின்ற பொழுது உடல் வந்து அதிகப்படியாக உழைக்கின்ற பொழுது தண்ணீர் சக்தியை வெளியேற்றி கொண்டு இருக்கும். இன்னைக்கு வெயில்ல போறீங்க வர இதெல்லாம் புரியாது. ஆகிறனா ஆகினா நீ காற்றில் தான் வாழ்கிறேன், நைட்ரஜன் பொருட்டை நான் மாறுறேன்.
ஆமாங்க ஐயா.
இதெல்லாம் யோக பயிற்சி. இது யாருக்கு சொன்னாலும் புரியாது. எங்க மாதிரி ஆளுக்கு சொன்னா தான் புரியுமே தவிர சாதாரண மக்களுக்கு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை.
ஓகேங்க ஐயா.
நீங்க அந்த காணொலியை பண்ணுகின்ற பொழுது உடம்பு சுத்தமான நிலையில் நோயற்ற நிலையில் தான் சாத்தியம். அப்ப நோய் வந்துட்டா அது இது இந்த மாதிரி பயிற்சி பண்ணி நோய் இல்லாதவங்க தான் இதுக்கு மாறு. நான் ஏற்கனவே நோயாளியா இருந்தேன். இந்த மாதிரி 6 மாசம் பயிற்சி பண்ணி தண்ணீரும் கீரையும் சாப்பிட்டு சுத்தப்படுத்துனதுக்கு அப்புறம் தான் நான் வந்து படிப்படியாக முன்னேறினேன். இது வந்து இயற்கையில் இருக்கிற முறையை தவிர இது அதிசயமே கிடையாது. இது யாரு வேண்டாம் செய்யலாம்.
ஓகே. சூப்பருங்க ஐயா.
இதுக்கு குருகத்துக்கான இதுக்கு குரு ஆசிரியர் கேட்கிற கட்டணத்துக்கு எப்ப பள்ளிக்கூடத்துக்கு போனா பணம் கட்டுற மாதிரி நான் ஒரு கட்டணம் வச்சிருக்கிறது கட்டிட்டா 100 ஆண்டுக்கு செலவில்லை
அதே மாதிரி பண்றேங்க. ஓகேங்க ஐயா.
அப்படின்னு அப்படி பேசணும். அப்பதான் ஓ என்னடா ஒரு ரூபா கொடுத்தா ஒரு வருஷத்துக்கு செலவில்லைங்கும் பொழுது அவன் யோசிப்பான், ஓ இது செலவே ஒரு குறைந்த கட்டணத்தில் நீண்ட வாழ்வா அப்படின்னு நினைப்பான். புரியுதா?
ஓகேங்க ஐயா. ஓகேங்க ஐயா.
அவன் டெக்னிக்கல் அவன் மனதை வந்து நாம தான் சரி பண்ண. ஏன்னா அவன் என்னவோ பணம் கேட்கறன்னு நினைக்கப்படாது. அவனுக்கு என்ன தெரியும்? யாருக்கும் ஒன்றும் தெரியாது, யாருக்கும் தெரியாது.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
நோயை தீர்க்க முடியாதுங்கிற பொழுது லட்சக்கணக்கில் செலவு பண்றான். நாம தீர்த்து போடலாம், நோயே இல்லைன்னு சொன்னா அவன் நம்ப மறுக்கிறான். நம்ப
மறுக்குறாங்க.
அது இயற்கை தான். ஏன்னா அந்த அது என்னென்ன காரணங்கள்னா இந்த சாராயத்திலே வாழ்ந்து வாழ்ந்து பழகியாச்சு. என்னது
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
உணவுங்கிற சாராயத்தை போட்டு போட்டு வாழ்ந்து பழகியாச்சு. என்னது
ஆமாங்க ஐயா.
உணவு வந்து எத்தனாலா மாறும்? எந்த உணவை சாப்பிட்டாலும் எத்தனால் என்கின்ற சாரணமாகும். சாரணம் தமிழ்ல சாராயம்னு சொல்றோம் இல்லையா? தமிழ்ல அதே மாதிரி நீ என்ன மாவுச்சத்து, கொழுப்பு சத்து, மாவுச்சத்து, கொழுப்பு சத்து, சட்னி, சாம்பார், இட்லி, தோசை, கறி, மீன், கோழி, முட்டை, கருவாடு எது தின்னாலும் சரி, பழங்கள் சாப்பிட்டாலும் அதில் இருக்கிற மாவுச்சத்துக்கு தகுந்த மாதிரி எத்தனாலா மாறும்.
ஆமாங்க ஐயா.
என்னது?
ஆமாங்க ஐயா. நொதித்தலின் காரணமாக எத்தனாலாக உள்ள மாதிரி தான் ஐயா கன்வெர்ட் ஆகும் எல்லாமே.
அப்ப இது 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 யாருக்கும் புரியல, இது வெள்ளைக்காரனுக்கும் புரியல, தப்பு தப்பா எழுதிட்டு போயிட்டு ஏன்டா சாராயத்தை போய் சொல்றியேடா அப்படிங்க. அது சாராயத்தை சாப்பிட்டு போட்டு எப்படா, அதனால வாய் நாற்றம் அடிக்கிறது, வாய் அவ்வளவு பிணவாடை அடிக்கிறது காரணம்.
மாற்றம் அடைகிறது.
அது ஒன்றும் நம்ம அதனால ஒன்று செய்யுங்க. இப்போ இப்போ நீங்க இப்போ கடைசியா நீங்க குளுக்கோமீட்டர்ல வச்சு பார்த்துருப்பீங்க. நீங்களே ஒரு குளுக்கோமீட்டர் ஒன்று வாங்கி வச்சுட்டு முடிஞ்சு போச்சு. ஒரு மீறி போன ஒரு குளுக்கோமீட்டர் ஒரு 200 ரூபாய், 300 ரூபாய். எவ்வளோ குளுக்கோமீட்டர் வச்சு வச்சிருப்பாங்க சின்னதா.
ஆ சரிங்க ஐயா. நான் கேட்டு வாங்கிக்கிறேன் ஐயா.
அதெல்லாம் தேவைப்பட்ட உங்களுக்கு தைரியம் அது வந்து அதெல்லாம் வாங்கி வச்சுட்டீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு இருக்க ரத்தத்தை செக் பண்ண. ஆனா உங்களுக்கு உடம்பு சொல்லி கொடுத்துரும். என்னது? உடம்பு சொல்லி கொடுத்துரும்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அதாவது உங்களுக்கு சர்க்கரை நோய் இல்லை, சர்க்கரை நோய் இல்லை, சர்க்கரை நோயே கிடையாது. அழுகி போனது வெளியே போனங்காட்டி இவன் சொல்ற சர்க்கரை நோய் கிடையாது. அதாவது அழுகி அழுகி போன விஷயம், அழுகி போன ரத்தமும் கொழுப்பும் பழைய மருந்தும் வெளியே போனங்காட்டி உங்களுக்கு இயற்கை சக்தியில வாழுகின்ற பொழுது நோய் எதிர்க்க ரத்தம் வந்து இயற்கையான அடர்த்திக்கு வந்துருது.
ஆமாங்க ஐயா.
சர்க்கரை நோய்க்காரனுக்கு பார்த்தீங்கன்னா ரத்தம் நீர்த்து போயிருக்கும். ரத்தம்
நீர்த்து போயிருக்கும்.
உங்களுக்கு டென்சிட்டி வந்துருச்சு, அந்த அடர்த்தி வந்துருச்சு. என்னது?
ரத்தத்தில் வந்து அடர்த்தி தன்மை ஏற்பட்டுச்சு இப்போ.
அது உண்மையான உண்மையான அடர்த்தி வந்தங்காட்டி நோய் எதிர்க்க ஆரம்பிச்சிருச்சு.
அதான்.
என்னது?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அதுதான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்ப உண்மையான ரத்த அடர்த்தி வந்துட்டா எல்லா நோயும் போயிடும். அதான் விஷயமே.
ஓகேங்க ஐயா. ரத்தம் பிரிப்படாகி ரத்த அடர்த்தி வருகின்ற பொழுது எல்லா நோயும் வந்து க்யூர் ஆகிடுதுங்க ஐயா. Okay, thank you.
இதே பாத்தீங்கன்னா சக்கரை நோய் இருக்காருன்னு பாத்தீங்கன்னா ரத்தம் நீத்து போயிருக்கு. அந்த மாத்திரை போட்ட ஒரு மணி நேரத்துக்கு மட்டும் அடர்த்தியை காட்டும். மாத்திரை போடுறான் பாருங்க, அப்ப மட்டும் போலி அடர்த்தி, போலி அடர்த்தின்னு பேர்.
ஆமாங்க.
என்னது?
போலி அடர்த்தியை காட்டும். அது கெமிக்கல் ரியாக்ஷன் போலி அடர்த்தியை காட்டும்.
அப்புறம் என்ன ஆகுது மறுபடி? அது எந்த அந்த மருந்து என்ன பண்ணுது தெரியுமா? தொடர்ந்து தின்னு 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 கடைசியில உனக்கு சக்கரை நோய் தீராமையே போய் நாசமா போய் கை கால் அழுகி போய் காலு விரல் எல்லாம் அழுகி போய் சாக வேண்டியதுதான்.
ஆமாங்க ஐயா, உண்மைங்க ஐயா.
கேட்டேன்.
ஆமாம் தாங்க ஐயா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. கலியுக காலத்தில் மக்கள் நிறைய பேர் கை காலெல்லாம் எடுத்துட்டு தான் இருக்காங்க.
குஷ்டரோகம் வந்தவனுக்கு கை கால் போகுது, சக்கரை நோய் வந்தவனுக்கு குஷ்டரோகம் வந்தவனுக்கு கை கால் போயிரும் ஐயா.
ஆமாங்க ஐயா.
அப்படி
சர்க்கரை நோய் வந்து அதுவும் அதிக காரணமாக கை காலெல்லாம் எடுக்கிற அளவுக்கு தானே ஆகி போகுதுங்க ஐயா.
ரெண்டும் ஒன்று தானே.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அது தானாவே முன்னையாயிரும். அது தானா அறுத்து எடுக்காம முன்னையாயிரும். அறுத்து எடுக்காம முன்னையாயிரும். அறுத்து எடுக்காமையே
ஆமாம், குஷ்ட நோய் வந்து அறுத்து எடுக்காமலே தானாக போயிடும். இது வந்து சுகர் நோய்க்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தால் தான் பிழைக்க முடியுன்ற மாதிரி எடுத்துடுறாங்க ஐயா இப்போ வந்து.
அப்ப இவன் பழைக்கிறான், அடுத்ததுக்கு அப்புறம் செத்து தானே போறான் அவன்.
அது ஒன்றா உண்மைதாங்க ஐயா.
<laughs> இதுதான் சமாதி. அப்ப இயற்கையில பாத்தீங்கன்னா, இயற்கையில மரபணு இருக்கு இல்லையா, மரபணுல அது சமாதி நோக்கி இப்ப வந்து பல கோடிக்கணக்கான ஆண்டுகளாக நீ இயற்கை சாவுதான் ஏற்பட வேண்டும் என்று மரபணுல பதிக்கப்பட்டிருக்கிறது.
ஆமாங்க ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
மரபணுல
பதிக்கப்பட்டு இருக்கிறது.
நோவுல சாவுன்னு சொல்றது தின்னு போட்டு சாவறது. புலன்களை தாண்டாதவன் தான் நோவுல சாவான். புலன்களை தாண்டாதவன் தான் நோவுல சாவான்.
ஆமாங்க.
புலன்களை தாண்டுகின்றவனுக்கு இயற்கையாகவே சமாதியில் சாவு ஏற்படும். அதுதான் யோக சமாதின்னு பேரு.
ஆமாங்க. ஆமாங்க. ஐம்புலன்களை அடக்கி ஆண்டு போகிறவங்களுக்கு வந்து சமாதியில தான் ஏற்படுன்றீங்க. ஓகே, தேங்க்யூங்க ஐயா.
அதுதான் இந்த மரபணுல இருக்கிற விதி. என்னது?
ஓகேங்க ஐயா.
அப்ப நீங்க யாருக்கு வைத்தியம் பாக்குறீங்க? மரபணுக்கு வைத்தியம் பாக்குறீங்க.
ஆமாங்க ஐயா. நம்ம உடலுக்கு வைத்தியம் பார்க்கல, மரபணுக்கு வைத்தியம் பார்க்கறதால எல்லாமே க்யூர் ஆயிடுதுங்க ஐயா. சூப்பருங்க ஐயா.
மரபணு டிஎன்ஏ அவன் என்ன சொல்றான்னா, டிஎன்ஏ பிரச்சனைக்கு காரணம்ங்கிறான். எதை கேட்டாலும் டிஎன்ஏ காரணங்கிறான், பரம்பரை காரணம்ங்கிறான், புற்றுநோய்க்கு பரம்பரை காரணங்கிறான், சக்கரை நோய்க்கு பரம்பரை காரணங்கிறான், மூட்டு வலிக்கு பரம்பரை, எல்லாம் டிஎன்ஏங்கிறான். நாம என்ன பண்றோம்? நேர் டிஎன்ஏ.
இப்படி சொல்லி ஆமாங்க ஐயா. இப்படி சொல்லி சொல்லி ஐயா மருந்து மாத்திரையை கொடுத்து டாக்டருங்கள் எல்லாம் மனுஷால அடிமையாகிட்டாங்க.
நாம என்ன பண்ற? நீ அப்படித்தானே சொல்ற? என்ன டிஎன்ஏக்கே வைத்தியம் பாக்குற? நீ அப்படித்தானே சொல்ற?
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
நாங்க டிஎன்ஏக்கு வைத்தியம் பார்த்தா முடிஞ்சு போச்சு. என்னது
ஆமாங்க ஐயா. இப்போ நாம பார்க்கறத வந்து டிஎன்ஏக்கு வைத்தியம் பார்த்துட்டு இருக்கோம்.
அது? என்ன தெரியுமா வார்த்தை?
உண்மை உண்மை ரகசியம் நம்மளது.
அது என்னது? ஏமனுக்கே வைத்தியம் பாக்குறது. என்னது?
ஆமாங்க ஐயா. யமனுக்கே டாட்டா காட்டிட்டு இருக்கோம், பாய் சொல்லிட்டு இருக்கோம்.
இதுதான். அதனால இன்னைக்கு தப்பிச்சிட்டீங்க. இப்ப செக் பண்ணி பார்த்தா பிளட் பியூரா இருக்கும். புரியுதா?
ஆமாங்க ஆமாங்க ஐயா. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை ஐயா.
அதனால இதுதான், இது வந்து மரபணு.
சூப்பருங்க ஐயா.
இது பேர் என்ன? இதுக்கு பேர் குவாண்டம். இது பேர் குவாண்டம் பயாலஜின்னு பேர். குவாண்டம்னா என்ன தெரியுமா? நுண்ணறிவு பெற்றவங்க மட்டும்தான் செய்ய முடியும்.
ஆமா.
நுண்ணறிவு இருக்கிறவங்க மட்டும்தான் செய்ய முடியும். என்னது?
ஏழாம் அறிவுக்கு போகணும்னா நுண்ணறிவு தாங்க ஏழாம் அறிவு அவங்களுக்கு அட்டாச் ஆகும்.
அதுதான். அதுக்கு என்ன சொல்லுவாங்க?
அதாங்க ஐயா உண்மை.
அதுக்கு பேரு குவாண்டம் பயாலஜின்னு பேரு. குவாண்டம் பயாலஜின்னு பேரு. என்னது?
குவாண்டம் பயாலஜி. ஓகேங்க ஐயா. ஓகே, மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா.
இந்த வார்த்தையை போடுவாங்க. அந்த போட்டு மிரளும் நம்ம என்னடா குவாண்டம் பயாலஜிங்கிறான். ஆமாயா, குவாண்டம் பயாலஜில தானே பாடி நல்லாகும். ஆங்கிலம் படித்தால் எந்த நோயும் குணமாகாது. ஆங்கிலம் படித்தா வயிற்று படுப்பு போனாலும் ஏமாத்தலாம். ஆனா ஆங்கிலம் படிச்சா ஆரோக்கியம் வருமான்னு கேளுங்க.
அதெல்லாம் ஆங்கிலம் படிச்சாலும் வராது, சாமி கும்பிட்டாலும் வராது, எது கும்பிட்டாலும் வராது, மந்திரம் வேலி யாகம் எது பண்ணாலும் உடம்பு கியூர் ஆகாது ஐயா. குவாண்டம் பயாலஜி என்று, ஆமா, குவாண்டம் பயாலஜி என்று சொல்லப்படுகின்ற உடலை சுத்தம் பண்ண பண்ண தான் அணுக்கூறுகள் வெண்மையாக வெண்மையாக தான் நம்ம உடல் ஆரோக்கியம் பெறும், எல்லாமே ஆரோக்கியமா இருக்க முடியும்.
தமிழ் படித்த
அதான் ஏன் உண்மை ஐயா. சூப்பருங்க ஐயா.
இதைத்தானே கண்டுபிடிச்சு 2000 ஆண்டுக்கு அப்புறம் தமிழர்கள் கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க. தமிழர்கள்.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா. ஆதி காலத்துல அவங்க சித்தர்கள் வந்து அழகா அருமையாக கண்டுபிடிச்சி நமக்கு வகுத்து கொடுத்துட்டாங்க. நம்ம அதை தோண்டி துருவி எடுக்க முடியல. நம்ம வெங்கடேசன் ஐயா தோண்டி துருவி எடுத்து அனுபவிச்சு உங்க மூலியமா கொடுத்து இப்போ உலகுக்கு நீங்க அறிமுகப்படுத்திட்டு இருக்கீங்க.
ஓகேங்களா ஐயா?
அப்ப கரெக்ட். இதை மாதிரி பேசி போடுங்க. ஏன்னா வெங்கடேசன் என்ன சொல்றாரு, நானும் வெள்ளைக்காரனுடைய கல்வி படிச்சவன் தான். புத்தகத்தில் சொல்லியிருப்பாரு, நானும் வெள்ளைக்காரன் கல்வியை படிச்சு பாஸ் மார்க் வாங்கினேன் தான். அப்புறம் தான் தப்புன்னு தெரிஞ்சு போய் நான் சொந்தமா ஆராய்ச்சி பண்ணினேன். சொந்தமா ஆராய்ச்சி பண்ணிட்டு சொந்த 8 வருஷம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு.
ஓகே ஓகேங்க ஐயா.
எத்தனை வருஷம்?
8 வருஷம்.
சாதாரண இல்ல, ஒரு நாள் 2 நாள் இல்ல. இது உண்மையா பொய்யான்னு கண்டுபிடி. ஏன்னா வள்ளலாரே இந்த வள்ளுவரை யாரும் பார்த்ததில்ல, டாக்டர் அருணாடேக்கரையும் யாரும் பார்த்ததில்ல. சரியா?
ஆமாங்க ஐயா.
அப்ப
வெங்கடேசன் ஐயா கிட்ட வள்ளலார் கூட ஒன்றும் பண்ண முடியாது ஐயா.
யாரு கிட்ட வரவே முடியாது கிட்ட.
ஆமா ஆமா. வள்ளலார்
அவங்க
எல்லாம் சூட்சமா சொல்லிட்டு போட்டாவில. இவர் அழகா ஜம்முன்னு நம்மளுக்கு புக்கு வடிவில கொடுத்துட்டு அணு வடிவில வெட்ட வெளியில இருக்காரு ஐயா வெங்கடேசன் ஐயா. அதான் ஐயா உண்மை.
இப்படி சொல்லி போடுங்க, நல்லது நடக்கட்டும். கவனமா செய்யுங்க. சரியா? இரவு 8 மணிக்கு நிகழ்ச்சி இருக்குது, வாங்க.
ஓகே, thank you ஐயா. மிக்க மகிழ்ச்சி.
இரவு 8 மணிக்கு நிகழ்ச்சிக்கு வாங்க.
வந்துருவேன் ஐயா. இதுக்கு மேலே 8 மணிக்கு வந்துருவேன். நான் அடுத்த வாரத்தில் கூகுள் ஓப்பன் பண்ணி 8 to 9 ஐயா.
போடு போடு போடுங்க. நாளை லிங்க் கொடுக்குறேன்.
அது எப்படி லிங்க் கொடுத்து விடுங்க, எப்படி போறதுன்னு சொல்லுங்க.
சொல்லு.
8 to 9 அப்படின்னு பண்ணிடுறேன் ஐயா.
பண்ணுங்க பண்ணுங்க, எல்லாரும் வரட்டும், எல்லாரும் வரட்டும். ஆமா.
முதல் பாடத்துலேருந்து ஆரம்பிச்சு யார் வந்தாலும் சத்தான். நீங்க சொன்ன மாதிரி இலவசமாக கொடுத்து நோய் பாதிக்கப்பட்டு நோய் குணமாகனா பீஸை கட்டு உள்ள வந்து நோயை வந்து தங்கி நீ குணப்படுத்திக்கோ.
ம்.
இல்லையா நீ வீட்லயே இருந்து பண்றதெல்லாம் உன் சாமர்த்தியம் நாங்கள் சொல்ற வீடியோவை போட்டு நீங்க பார்த்து நோயை குணப்படுத்திக்கோ அப்படின்னு பண்ணிக்கலாம் ஐயா.
அப்படி பண்ணு. அதெல்லாம் பண்ணிக்க, அத அழகா பண்ணிக்க.
சூப்பருங்க ஐயா. ஓகேங்க ஐயா, நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிக்கலாம் ஐயா. ஓகே, நன்றிங்க ஐயா.
வீட்டிலிருந்து பொருள் ஈட்டிக்கலாம். நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
ஓகே, நன்றி, ரொம்ப thank you ஐயா. மிக்க மகிழ்ச்சி.